எவ்வளவுக்கு எவ்வளவு மகிழ்ச்சியா இருந்ததோ அதே அளவுக்கு அங்க துயரத்தை அனுபவப்பட்டு உயிர் பறி போயிருக்கு. இந்த விஷயத்துல இல்ல இந்த விஷயத்துல பெற்றோர்கள் உங்களுக்கு கொஞ்சம் கூட அறிவு இல்லையா? கூட்டம் அங்க வரும்னு தெரியும், தெரிஞ்சே அங்க ஏன் குழந்தைங்களை தூக்கிட்டு வந்தீங்கயா? குழந்தைங்களை எதுக்குயா தூக்கிட்டு வந்தீங்க? அது எங்கேயாவது நடந்து வேகமா ஓடுற குழந்தையா ஐயோ கூட்டம் வருதுன்னு சொல்லிட்டு நம்மள தள்ளி இட்டுட்டு போக முடியுமா? முடியாது. அதை ஏயா தூக்கிட்டு வந்தீங்க? அக்கம் பக்கத்துல யாருமே இல்லையா? இல்ல அப்படி வந்து கூட்டத்துல கலந்துக்கணும்னு என்ன? டிவியில எத்தனையோ தீவிர ரசிகர்கள், தீவிர தொண்டர்கள், அறிவு உள்ளவங்க அங்க டிவியில உட்காந்து பார்த்துருக்குறாங்க.